இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானின் சந்ததி கைவிடப்படுவதில்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து ஒரு நாளும் தன்னுடைய சந்ததி கைவிடப்படுவதில்லை என்பதை உறுதியாக சொல்வதை நாம் கேட்க முடிகின்றது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவரையே நம்முடைய தகப்பனாக எல்லா சூழ்நிலையும் நோக்கி பார்க்கும் போது நன்மைக்கு ஏதுவாக நடத்துகின்றார். அன்றாட தேவைகளையும் சந்திப்பார். அவரே நம் ஆதாரமாய் இருக்கும் போது ஆகாரத்திற்கு அலைந்து திரிவதில்லை. வனாந்திரத்தில் ஆகாரின் கண்ணீரை கண்டு தண்ணீர் துறவையே காண்பித்தவர் இன்றும் தமது கிருபையினால் நமக்கு உணவு, உடை, உறைவிடம், உறவுகள், உயர்வு என்று எல்லாவற்றிலும் குறைவில்லாமல் நடத்துகின்றார். நிச்சயமாக நம்முடைய சந்ததியும் சந்தோஷமாயிருக்கும், சம்பூரணமாய் வாழ்வார்கள் என்பதை தாவீதின் வாழ்க்கையிலிருந்து நாமும் அறிந்து கொள்ள முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமானாகிய எங்களுடைய பிள்ளைகளும் கைவிடப்படுவதும் இல்லை, ஒரு நாளும் அப்பத்துக்காக அலைந்து திரிவதில்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.